சில்லறை சந்தையில் நாட்டு அரிசி, வெள்ளை பச்சரிசி மற்றும் சிவப்பரிசி என்பவற்றிற்கு சில நாட்களாக தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தையில் அதிகம் கேள்வி நிலவும் நாட்டு அரிசிக்கு அதிகளவில் தட்டுப்பாடு நிலவுவதன் காரணமாக மக்கள் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்குகின்றனர். இவ்வாறான பின்னணியில் தமது சங்கத்திலுள்ள வர்த்தகர்களிடம் தேவையான அளவு அரிசி இருந்தாலும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலைக்கேற்ப அரிசியை விற்பனை செய்ய முடியாதென மரதன்கடவல அரிசி வர்த்தகர்களின் சங்கத்தின் உறுப்பினர் எஸ் எஸ் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
පාලන මිලට අපෙන් ගෙනියන කෙනෙකුට සමහරට ඒ අතරමැදියන් එක්කෙනෙක් හෝ දෙන්නෙක් කියන්න ඉන්න පුළුවන්. ඊට අමතරව ට්‍රාන්ස්පෝර්ට් එකට යම් මුදලක් වියදම් වෙනවා. ඒකත් එක්ක බලනකොට පාලන මිලට සිල්ලර කඩේ නාඩු හාල් විකිණීම සම්බන්ධව රටේ ප්‍රශ්නයක් තියෙනවා.
எவ்வாறாயினும் சந்தையில் தற்போது ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடு செயற்கையாகவே உருவாக்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்கள முன்னாள் பணிப்பாளர் கே பி குணரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கையிலுள்ள பாரியளவில் அரிசி விற்பனையில் ஈடுபடும் ஐந்து வர்த்தகர்கள் இதற்காக கடுமையாக உழைத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே சந்தையில் தேங்காய் விலை வேகமாக அதிகரித்து வருவதாக நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். இதன்படி சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்று நூற்று எழுபது ரூபாவுக்கும் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குளிர்பதன கிடங்குகளில் முட்டைகள் பாரியளவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமையே முட்டை விலை உயர்வுக்கு காரணம் என அகில இலங்கை கோழி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் மாத்தலே ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
කෙසේ වෙතත් මේ බිත්තර මේ විදියට මිල ඉහළ යාමට හේතුව වුණේ සීත ගබඩාවල ගබඩා කරලා තිබිච්ච බිත්තර මේ උදවිය බලාපොරොත්තු වෙන ආකාරයට මහ මැතිවරණයේදී ජනාධිපතිවරණයේදී පාවිච්චි වුණේ නැහැ. ඒ නිසා මේ කට්ටියට මේ බිත්තර ටික ඉක්මනින් අලව කර අලෙවි කරගන්න ඕන වුණා. ඒ හේතුව නිසාම බිත්තර ලක්ෂ පහ ගානේ මේ කට්ටිය එළියට දැම්මා.
நாட்டில் இன்று முட்டையின் விலை நாற்பது முதல் நாற்பத்தைந்து ரூபாவாக அதிகரித்துள்ளது. சூப்பர் மார்க்கெட்டுகளில் முட்டைகள் முன்பு இருப்பதை விட குறைவாக உள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காரணமாக குளிர்பதன கிடங்குகளில் முட்டைகள் பாரிய அளவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமையே இந்த விலை உயர்வுக்கு காரணமாகும். இந்த குளிர்பதன கிடங்குகளில் உள்ள முட்டைகளை அரசு நேரில் சென்று சோதனை செய்து உரிய தண்டனை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதன் மூலம் மக்களுக்கு மானிய விலையில் முட்டை வழங்க வாய்ப்பு உள்ளது. நம் நாட்டில் ஏராளமான முட்டைகள் உள்ளன. மேலும் நாட்டிலிருந்து ஒரு முட்டை கூட கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்தார்.
මේක රජයේ අපහසුතාවයට පත් කරන්න කරන දෙයක්. රජයෙන් කාරුණිකව ඉල්ලා සිටිනවා පුළුවන් නම් මේ බිත්තර ගබඩාවල තියෙන බිත්තර ගිහිල්ලා පාරිභෝගික අධිකාරියත් එක්ක ගිහිල්ලා බටලලා මේ උදවියට නිසි දඬුවම් දෙන්න. එතකොට මේ වගේ දේවල් කරන්නේ.